இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. இந்தியாவினுடைய தெற்கு முனையான Rameswaram தீவை நிலப்பரப்போடு இணைக்கக்கூடிய முக்கியமான பாலம் பாம்பன் பாலம். மன்னார் வளைகுடா மற்றும் பார்க் நீரின் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ரயில் பாலம் இரண்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டாவது மிக நீண்ட கடல் பாலமான இந்த பாலத்தை கடலுக்குள்ள அமைக்கப்பட்டுள்ள நூற்று நாற்பத்தி ஆறு தூண்கள் தாங்கி நிற்கிது. இந்த ரயில் பாலத்தின் நடுவுல கப்பல்கள் கடந்து செல்வதற்கு ஏதுவாக தூக்கு பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தூக்கு பாலம் கடந்த நூறு ஆண்டுகளாக நல்ல நிலையில இருந்துச்சு. கடல் நீர்லயே இருக்கிறதுனால துருப்பிடிக்காம இருக்கிறதுக்கு ஒவ்வொரு வருஷமும் ரசாயன வர்ணம் பூசப்பட்டு railway துறை பராமரிச்சுக்கிட்டும் இருந்தாங்க. இந்த நிலையில கடந்த மூன்று ஆண்டுகளாக ரசாயன வர்ணம் பூசி தூக்கு பாலம் பராமரிக்கப்படாம இருக்கிறதா Rameswaram பகுதி மக்கள் புகார் சொல்றாங்க. இதனால பாலம் வலுவிழக்கக்கூடிய அபாயம் இருக்கு அப்படின்னு சமூக ஆர்வலர்களும் தங்களுடைய கவலைகளை தெரிவிக்கிறாங்க. ராமேஸ்வரத்தின் முக்கிய அடையாளமாக திகழக்கூடிய இந்த தூக்கு பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட புயலுக்கே சேதமடையாமல் உறுதியாக நின்றது. ஆனால் தற்பொழுது உரிய முறையில பராமரிக்கப்படாததால பாலம் வலுவிழக்கக்கூடிய நிலையில இருக்கு. உடனடியா railway நிர்வாகம் பாம்பன் railway தூக்கு பாலத்தை சீரமைக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுக்கிறாங்க. அந்த வேலைகளை ரொம்ப துரிதமா முடிக்கணும் அப்படின்னு பொதுமக்களும் வேண்டுகோள் விடுக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில் பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.